யாவரும் ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் தேவனே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய அன்பிற்காக உம்முடைய இரக்கத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. ஏதுமற்றதான ஏழை அடியார்கள் எங்கள் பிதாவே இந்த இரவு நேரத்திலும் உம்முடைய திரு சன்னிதானத்திலே கடந்து வரும்படியாக தேவரீர் கிருபை செய்த அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. இந்த நாளின் எங்கள் பிதாவே அதிகாலை நேரம் முதல் இந்நேரம் வரையிலும் பரமபிதாவே அடியார்கள் ஏறெடுத்தான ஒவ்வொரு எங்கள் பிதாவே வேலைகள் காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவரீர் அடியார்களோடு கூட இருந்த அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. அடியார்கள் ஒவ்வொருடைய பிரயாணங்களிலும் பரமபிதாவே நீர் முன்னும் பின்னுமாக கூட இருந்து பாதுகாத்து வழிநடத்தின அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். ஆங்காங்காய் காணப்பட்டதான ஏழை அடியார்கள் எங்கள் தாவே ஸ்தோத்திரம் உம்முடைய திரு சமூகத்திலே எங்கள் தாவே உம்முடைய மிகுந்த கிருபையினால் கடந்து வர தேவரீர் கிருபை செய்த உம்முடைய மேலான அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. உம்முடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிறதான ஒவ்வொருவரும் பரமபிதாவே தங்கள் வீடுகளிலிருந்து தங்கள் தங்கள் வீடுகளிலிருந்து உம்மை நோக்கி விண்ணப்பங்களை வேண்டுதலை ஏறெடுக்கிறதான உம்முடைய ஜனங்களையும் கூட நீர் அதிகமாக ஆசீர்வதிக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. ஒவ்வொருவரும் பரமபிதாவே உமக்கு பயப்படுறதான பயத்தோடு தேவ பயத்தோடு உம்மை நோக்கி ஆண்டவரே உமக்கு பிரியமான ஒரு ஆராதனையும் கூட இந்த உலகத்திலே ஒவ்வொரு ஜனங்களும் கூட ஏறெடுக்க தேவரீர் தாமே கிருபை செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. அன்பின் ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் செய்கிறதான ஆராதனையோ ஆண்டவரே பரலோகத்தின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்ததாக இருக்கிறது என்பதாக பரமபிதாவுடைய சத்தியவேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது பரமபிதாவே. அடியார் ஒவ்வொருவரும் பரமபிதாவே உமக்கு பிரியமான ஆராதனையை ஏறெடுத்து பரலோக ராஜ்யத்திலும் உம்மை முகமுகமாய் கண்டு தரிசித்து உம்மை ஆராதிக்கிறதான மேலான பாக்கியத்தை உம்முடைய ஜனங்களாகி அடியார் ஒவ்வொருவரும் சொந்தமாக்கிக் கொள்ள கர்த்தாவே நீர் கிருபை செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. அதற்காக எங்கள் தேவனே நீர் இந்த உலகத்திலே வந்து உம்முடைய ஜீவனையை கொடுத்து பாடுபட்டு இரத்தத்தை சிந்தி ஆயத்தம் பண்ணதான உம்முடைய மேலான பாக்கியங்கள் ஒவ்வொன்றிற்குமாக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. நீர் ஆண்டவரே உம்முடைய இரத்த கிரயத்தினால் அடியார்களை மீட்டுக் கொண்ட அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. உம்மால் மீட்டுக் கொள்ளப்பட்டதான அடியார்கள் யாவரும் பரமபிதாவே மீட்பின் நாளுக்காக முத்திரிக்கப்பட்டவர்களாக காணப்பட்டு எங்கள் பிதாவே இந்த உலகத்திலே உமக்கு பயப்படுகிறதான பயத்தோடு எங்கள் தேவனை ஸ்தோத்திரம் பரிசுத்தமாகுதலை ஆண்டவரே ஒவ்வொரு நாட்களிலும் பூரணமாக பெற்றுக்கொள்கிறதான ஜனங்களாக அடியார் ஒவ்வொருவரும் காணப்பட தேவரீர் கிருபை செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. அதற்காக தேவரீர் இந்த காத்திருப்பு ஆராதனைகளையும் கூட பரமபிதாவே நீர் தந்து வருகிற அன்புக்காயும் ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே எங்கள் ஆத்ம தகப்பனுடைய பிரயாசங்கள் நிமித்தமாகவும் கூட பரமபிதாவே இந்த ஆராதனையிலே நீர் மகிமை மகத்துவமான வல்லமையான கிரியைகளை நீர் மனமிறங்கி செய்தருளும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. ரட்சிக்கப்படாதான ஜனங்களை ரட்சிக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். ரட்சிக்கப்படாதான ஜனங்களை பூரண பரிசுத்தத்தை அடைந்து கொள்ள தேவரீர் கிருபை செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. நோய்கள் வியாதிகளை குணமாக்கியருளும் பிசாசின் பிடிகளிலிருந்து உம்முடைய ஜனங்களை விடுவிக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையின் எல்லா காரியங்களிலும் தேவரீர் தாமே தலைமை தாங்கி வழிநடத்தும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். அடியார்களுடைய குற்றங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் தயவாயிரம் மன்னித்தருளும். அடியார் யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கையிலும் எங்கள் அன்பு பரமபிதாவே, ஆமென். லேலுயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். லேலுயா ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 28வது வசனத்தை வாசிக்கிறேன். ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். லேலூயா ஸ்தோத்திரம், லேலூயா ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
லேலூயா ஸ்தோத்திரம். நாம் இப்பொழுதும் வாசிரிய கேட்டதான கர்த்தருடைய வசன பாகத்திலே அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ஜனங்களுக்காக தேவன் ஒரு அசைவில்லாத, அசைக்க முடியாததான ஒரு ராஜ்யத்தை ஜனங்களுக்காக ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். அதை உலக தோற்றத்திற்கு முன்னதாகவே ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். அப்படி ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறதான நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அதை தம்முடைய ஜனங்களுக்கு கொடுக்கும்படியாக அவர் விரும்புகிறவராக, அதை தன்னுடைய ஜனங்கள் சொந்தமாக்கி கொள்ள சித்தமுடையவராகவே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் காணப்படுகிறார். ஆண்டவராகிய JESUS CHRIST அதற்காகவே இந்த உலகத்தில் வந்து தம்முடைய ஜனங்களுக்காக தம்முடைய ராஜ்யத்தை குறித்து கூட பிரசங்கிக்கிறவராகவும் காணப்பட்டார். தம்முடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து ஜனங்களை தம்முடைய ராஜ்யத்தை நோக்கி அழைக்கிறவராக, அந்த ராஜ்யத்திற்கென்று அழைப்பை கொடுக்கும்படியாக இந்த உலகத்திலே வந்தவராக தேவனாகிய கர்த்தர் காணப்பட்டார். இந்த உலகத்தில் வந்து தம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவருக்குமாக தேவன் தம்முடைய ஜீவனையே ஒப்பு கொடுத்து, தம்முடைய ஜீவனையே பலியாக ஒப்பு கொடுத்து தம்முடைய ஜனங்களை அங்கே ஆயத்தமாக்கும்படியாக அவர் தம்முடைய சரீரத்திலே அநேக பாடுகளையும் கூட ஏறெடுக்கிறவராக காணப்பட்டார். அப்படி நம்முடைய ஆண்டவராகிய JESUS CHRIST அநேக பாடுகளை ஏறெடுத்து அந்த அசைவில்லாதான ஒரு ராஜ்யத்தை நமக்காக ஆயத்தமாக்கி வைத்திருக்க, அதை பெற்றுக்கொள்ள வேண்டியதான நாம் ஒவ்வொருவரும் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்ய கடவோம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே அநேக ராஜ்யங்கள் எழும்பினதுண்டு. அவைகள் எல்லாமே அசைவுள்ளதான ராஜ்யங்களாகவே காணப்பட்டது. அவைகள் எல்லாமே அழிந்து போகிறதான ராஜ்யங்களாகவே காணப்பட்டது. அவைகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குரியதான ராஜ்யமாகவே காணப்பட்டது. இந்த உலகத்திலே எத்தனையோ சக்கரவர்த்திகள், ராஜாக்கள் இந்த உலகத்தை ஆளுகிறவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் இந்த உலகத்தின் சர்வ ராஜ்யங்களையும் ஆளும்படியாக தங்களுடைய பிரயாசங்களை ஏறெடுக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். அதற்காக தங்களுடைய ராஜ்யத்தை விட்டு வெளியே சென்று அநேக ஜனங்களோடு கூட யுத்தம் செய்கிறவர்களாக, யுத்தம் செய்து அந்த ராஜ்யங்களை பெற்றுக்கொள்கிறவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் மற்ற ஜனங்களை கஷ்டப்படுத்தி, துன்பப்படுத்தி, துயரப்படுத்தி அந்த ராஜ்யத்தை விரிவாக்குகிறவர்களாக காணப்பட்டார்கள். அவர்களுடைய ராஜ்யத்தை விரிவாக்கி கொள்ளும்படியாக அநேக ராஜ்யங்களையும் கூட அழிக்கிறவர்களாகவும் அப்படியே காணப்பட்டார்கள். அநேக உயிர்களை எடுக்கிறவர்களாகவும் காணப்பட்டார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் தம்முடைய ராஜ்யத்தை தம்முடைய ஜனங்களுக்காக கொடுக்கும்படி தம்முடைய சொந்த ராஜ்யமாகிய அந்த பரலோக ராஜ்யத்தை விட்டு இந்த உலகத்திலே வந்தார். தம்முடைய ஜனங்களுக்காக இந்த உலகத்தில் அவர் வந்து ஒரு சாதாரண மனுஷனை போல அவர் காணப்பட்டார். அவர் அந்த சாதாரணமாக பார்க்கும் பொழுது அந்த ராஜ்யத்தை விட்டு அந்த ராஜ்யங்களை எடுக்கும்படியாக செல்லுகிறதான அந்த ராஜாக்கள் எல்லாமே அவர்களுடைய அந்த சர்வ மகிமையோடு கூட அந்த ரதங்களோடும் அவர்கள் தங்களுடைய வீரங்களை காட்டும்படியாக அப்படியே போகிறவர்களாக காணப்படுவார்கள். அதன் நிமித்தமாக அநேகருக்கு அநேக துன்பங்களும் துயரங்களும் ஏற்பட்டதுண்டு. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ இந்த உலகத்தில் வந்து அந்த துன்பங்கள் துயரங்கள் எல்லாவற்றையுமே தம்மீதே போட்டுக்கொண்டவராக காணப்பட்டார். தம்மீது போட்டுக்கொண்டு தம்மையே தம்முடைய ஜனங்களுக்காக ஒப்பு கொடுத்து தம்முடைய ஜனங்கள் அந்த ராஜ்யத்தில் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக, அந்த ஜனங்கள் யாவரும் அந்த தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்தில் வந்து மற்ற ஜனங்களை பாடுபடுத்துகிறவராக அவர் காணப்படவில்லை. மாறாக தாமே தம்முடைய சரீரத்தை அநேக பாடுகளுக்கு உட்படுத்தினவராக காணப்பட்டார். அநேக பாடுகளுக்கு உட்பட்டு தேவன் அந்த அசைவில்லாதான ராஜ்யத்தை நமக்காக ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். அது கைவேலை இல்லாமல் தேவனால் கட்டப்பட்டதான ஒரு நித்திய ராஜ்யமாக காணப்படுகிறது. அந்த ராஜ்யத்திற்கு முடிவே இல்லை. அந்த ராஜ்யத்திற்கு அந்த ராஜ்யம் எப்பொழுதுமே அசைக்கப்பட போவதும் இல்லை, அது முடிவு பெற போவதும் இல்லை. அப்படிப்பட்டதான ஒரு விசேஷமான ராஜ்யத்தை நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்காக ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். லேலூயா ஸ்தோத்திரம், லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம். லேலுயா ஸ்தோத்திரம்.
அப்படிப்பட்டதான அந்த ராஜ்யத்தை பெறப்போகிறவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் காணப்படுதான நாட்களிலே அந்த ராஜ்யத்தில் பிரவேசிக்கும்படியாக நாம் ஒவ்வொருவரும் பயத்தோடு காணப்பட வேண்டும், பக்தியோடு காணப்பட வேண்டும். தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனையை இந்த உலகத்தில் ஏறெடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதோடு கூட தேவனுடைய கிருபையை பற்றி கொள்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஏனென்றால் தேவனுடைய கிருபையினால் மாத்திரமே எந்த ஒரு மனுஷனும் அந்த பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை அல்லாமல் மற்றபடி தன்னுடைய சுய கிரியையினாலோ அல்லது தன்னுடைய சுய பிரயாசத்தினாலோ தன்னுடைய சுய பரிசுத்தினாலோ எந்த ஒரு மனுஷனும் அந்த தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது. தேவனுடைய கிருபை நமக்கு காணப்பட்டால் மாத்திரமே, தேவனுடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைத்தால் மாத்திரமே நாம் அந்த தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த பரலோக ராஜ்யத்திலே, அந்த அசைவில்லாத ராஜ்யத்திலே, அந்த நித்தியமான ராஜ்யத்திலே நாம் ஒவ்வொருவரும் பிரவேசிக்க கூடும். அதற்காக தேவனாகிய கர்த்தர் நம்மிடமாக இருந்து எதிர்பார்ப்பது தேவனுக்கு பயப்படுவதான பயம், தேவ பக்தியின் அனுபவம், அதோடு கூட தேவனுக்கு பிரியமான ஒரு சுத்தமான இருதயத்தோடு கூட இந்த உலகத்திலே தேவனை ஆராதிக்கிறவர்களாக நாம் ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டும். இந்த உலகத்தில் நாம் தேவனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மெய்யான தேவனை ஆராதிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். இந்த உலகத்தில் இன்னும் எத்தனையோ ஜனங்கள் தெய்வங்கள் அல்லாதவைகளை ஆராதிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். இன்னும் எத்தனையோ ஜனங்கள் கைகளால் செய்யப்பட்டதான தங்களுடைய சுய கிரியைகளாய் காணப்படுகிறதான அந்த விக்கிரகங்களையும் இன்னும் அநேக காரியங்களையும் அவர்கள் தொழுது கொள்கிறவர்களாக நமஸ்கரிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தரை, ஒன்றான மெய் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்கு பயப்படுகிறதான அந்த பயத்தோடு கூட தேவனை ஆராதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அந்த தேவ பயம் பரிசுத்தமாகுதலுக்கு ஏற்றதான அனுபவத்தோடு நாம் காணப்பட வேண்டும். 2 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 1வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு கூட பூரணமாக்கி கொள்ள கடவோம் என்பதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 2 கொரிந்தியர் 7வது அதிகாரத்தின் கடைசி பாகத்தை வாசியுங்கள்.
பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு
பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
தேவ பூரணப்படுத்த கடவோம்.
பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு கூட பூரணப்படுத்த கடவோம் என்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் ஆனால் நாம் இந்த உலகத்தில் தேவனுக்கு உகந்ததான அந்த பரிசுத்தத்தை சொந்தமாக்கி கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அந்த தேவனாகிய கர்த்தரோடு கூட நாம் அந்த பரலோக ராஜ்யத்தில் ஆளுகை செய்ய வேண்டுமேயானால், அது அந்த தேவனாகிய கர்த்தரோடு கூட நாம் சதா காலங்களிலும் காணப்பட வேண்டுமேயானால் இந்த உலகத்தில் நாம் அதற்கேற்றதான ஒரு ஆயத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும். அந்த ஆயத்தத்தை எப்படி அடைந்து கொள்ளலாம் என்று பார்க்கும் பொழுது தேவ பயத்தோடு கூட அந்த பரிசுத்தமாகுதலை பூரணப்படுத்த கடவோம் என்பதாகவும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அது பூரணமான ஒரு பரிசுத்தமுடையதான அனுபவத்தோடு நாம் ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டும். அது பரிசுத்தத்தில் குறைவான அனுபவத்தோடு நாம் காணப்பட்டு கொண்டு நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும் என்று எண்ணினால் நிச்சயமாகவே அந்த ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்க முடியாது. ஆனாலோ தேவனுக்கு பயப்படுதான அந்த பயத்தோடு காணப்படுவோம். ஆனால் தேவனே அந்த பரிசுத்தத்தை நமக்கு தர சித்தமுடையவராக காணப்படுகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அப்படிப்பட்டதான ஒரு பரிசுத்தத்தை தேவன் நமக்கு தர சித்தமுடையவராக காணப்பட நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் தேவனுக்கு பிரியமாக அந்த பரிசுத்த தேவனை நோக்கி பரிசுத்த அலங்காரத்தோடனே கூட அவரை தொழுது கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். பரிசுத்த அலங்காரத்தோடு தேவனுக்கு பிரியமான அனுபவத்தோடு தேவனுக்கு பயப்படுகிறதான அந்த பயத்தோடு கூட நாம் தேவனாகிய கர்த்தரை ஆண்டவராகிய JESUS CHRIST வை ஒவ்வொரு நாட்களிலும் தொழுது கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஒவ்வொரு நாட்களிலும் அவரை தொழுது கொண்டு அவரிடமாயிருந்து ஒவ்வொரு நன்மைகள் ஆசீர்வாதங்களையும் நாம் இந்த உலகத்தில் இந்த ஆராதனை சமயங்களிலும் கூட சொந்தமாக்கிக் கொள்கிறவர்களாக நாம் ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டும். அதற்காக தான் தேவன் நம்மை இந்த நேரத்திலே அழைத்திருக்கிறார். தேவனுடைய சமூகத்திலே நாம் இந்த நேரத்திலே இப்பொழுது கடந்து வர காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது தேவனுடைய கிருபையை பற்றி கொள்ளும்படியாக தேவன் நமக்கு இலவசமாக தந்திருக்கிறதான அந்த கிருபையை பற்றி கொண்டு தேவனுடைய ரட்சிப்பை சொந்தமாக்கி கொண்டு தேவனுக்கு பிரியமாய் காணப்படும்படியாகவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் இந்த உலகத்தில் எவ்வளவு நாட்கள் ஜீவித்தாலும் கூட இந்த உலகத்தில் நாம் வாழ்கிறதான நாட்களிலும் கூட எத்தனையோ ராஜ்யங்கள் மாறினதுண்டு, எத்தனையோ ஆளுகைகள் அரசாட்சிகள் எல்லாமே மாறிக்கொண்டே காணப்படுகிறதான இந்த நாட்களிலே ஆண்டவராகிய JESUS CHRIST வின் ராஜ்யமோ அது எப்பொழுதும் மாறாததாக, அது அசைவில்லாதான ஒரு ராஜ்யமாக காணப்படுகிறது. அதில் பிரவேசிக்க நாம் ஒவ்வொருவரும் பயத்தோடும் பக்தியோடும் கூட காணப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாமே அழிவுக்குரியவைகள் தான். இந்த உலகத்தில் காணப்படுகிறதான எல்லா ராஜ்யமும் எவ்வளவு பெரியதான ராஜ்யமானாலும் சரி, எவ்வளவு சிறியதான ராஜ்யமானாலும் சரி, எவ்வளவு சமாதானமுடையதான ராஜ்யமானாலும் சரி, சமாதானமே இல்லாதான ராஜ்யமானாலும் சரி, எல்லா ராஜ்யமுமே அழிந்து போகும். ஆனால் தேவனாகிய கர்த்தரால் உண்டாக்கப்பட்டதான அந்த பரலோக ராஜ்யமோ ஒருபோதும் அழிந்து போகாது, அது ஒருபோதும் அசைந்து போகாது. அது எப்பொழுதுமே நித்திய நித்திய காலமாகவே தம்முடைய ஜனங்களுக்காக தேவன் ஆயத்தமாக்கி வைத்ததான அந்த ராஜ்யம் என்றுமே அழிந்து போகாது. அப்படி அழிந்து போகாமல் இருக்கிறதான அந்த ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்க தேவ பயத்தோடு கூட நாம் பக்தி உடையவர்களாகவும் தேவனுக்கு பயப்படுதான அந்த பக்தி உடையவர்களாகவும் கூட நாம் ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டும் என்று பேதுரு 3வது அதிகாரம் 11வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அங்கே தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்தில் காணப்படுதான சகல காரியங்களும் சர்வ காரியங்களுமே அவைகள் அழிவுக்கு ஏற்றதான ஒரு அனுபவத்தோடு தான் காணப்படுகிறது. அவைகள் எல்லாமே அழிந்து போவதற்கு ஏற்றதான ஒரு அனுபவத்தோடு தான் இந்த உலகத்தில் காணப்படுகிறது. வாசியங்கள்.
இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால்,
இப்படி இவைகள் எல்லாம் நாம் காண்கிறதான இந்த உலகத்தில் காண்கிறதான எல்லாமே அழிந்து போகிறதாகவே காணப்பட, நாம் இந்த உலகத்தில் காணப்படதான ஒவ்வொரு நாட்களிலும் தேவனுக்கு பயப்படுதான ஒரு பரிசுத்தமாகுதலை பூரணமாக்கி கொள்ள கடவோம் என்பதாக நாம் முன்னதாக வாசித்தோம். அதோடு கூட தேவ பயத்தோடு கூட நாம் காணப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். தேவனுக்கு பயப்படுகிறதான பயத்தோடு தேவ பக்தியோடும் கூட காணப்பட வேண்டும். வாசியங்கள் தொடர்ந்து.
இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால்
இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால்
நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும்
நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும்
தேவ பக்தியும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு கூட பூரணப்படுத்த கடவோம் என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு கூட அந்த பரிசுத்தமாகுதலோடு கூட தேவ பக்தி உள்ளவர்களாகவும் கூட நாம் நடந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த நடக்கை உடையவர்களாகவும் தேவ பக்தி உடையவர்களாகவும் நாம் நடந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்டதான பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்பதாகவும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டதான ஒரு பரிசுத்தமாகுதலை தேவனுக்கு பிரியமானதான அந்த பரிசுத்த நடக்கை உடையவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் காணப்பட வேண்டும். அதை தான் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். ஏனென்றால் இந்த உலகத்தில் காணப்படுகிறதான எல்லாமே அழிவுக்குரியவே தான். இவைகள் எல்லாமே அழிந்து போகும். ஆனாலும் அந்த அழிந்து போகிறதான நேரத்தில், இந்த உலகமே அழிந்து போகிறதான அந்த நேரத்திலே நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் நமக்கு கிருபை கிடைக்க வேண்டுமே ஆனால், அந்த தேவனாகிய கர்த்தருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைக்க வேண்டுமே ஆனால், இந்த உலகத்தில் காணப்படுதான நாம் ஒவ்வொரு நாட்களிலும் தேவனுக்கு பிரியமாக நாம் ஆராதனை செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். பரிசுத்தத்தோடு கூட தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனை இந்த உலகத்தில் நாம் ஏறெடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ரோமர்கள் நிருபம் 12வது அதிகாரம் 1வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு புத்தி உள்ளதான ஒரு ஆராதனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இந்த உலகத்தில் பரிசுத்தமான ஆராதனை ஏறெடுக்க வேண்டும். அதோடு கூட புத்தி உள்ளதான ஒரு ஆராதனை கூட ஏறெடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அந்த பரிசுத்தத்தோடு நாம் தேவனை ஆராதிக்கும் பொழுது அது தேவனுடைய பார்வையிலே ஒரு புத்தி உள்ளதான ஒரு ஆராதனையாக காணப்படுகிறது. வாசியுங்கள்.
இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும்
பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று
தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று
தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன் என்பதாக போதும்.
இது
இதுவே நீங்கள் செய்யத்தக்கதான புத்தியுள்ள ஆராதனை என்பதாகவும் சொல்லப்படுகிறது. தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன் என்பதாக பவுல் அப்போஸ்தலர் ரோமர்கள் நிருபத்திலே ரோமர்களுக்கு சொல்லியிருந்தார். இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் உங்களுக்கு தேவனுடைய ஆவியானவர் உங்களிடமாக சொல்லுகிறார். நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனுக்கு பிரியமாக ஆராதனை செய்யத்தக்கதான அனுபவத்தை உடையவர்களாக காணப்பட வேண்டும். தேவனுக்கு பயப்படுகிறதான பயத்தோடு தேவனை ஆராதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். பரிசுத்த நடக்கை உடையவர்களாக காணப்பட வேண்டும். அதோடு கூட உங்களுடைய சரீரங்களை பாவங்களுக்கு ஒப்பு கொடுக்காமல் தேவனுக்கு பிரியமான ஒரு ஜீவ பலியாக நாம் ஒவ்வொருவரும் ஒப்புக் கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதையே தேவனுடைய சாட்சிகள் வேண்டிக் கொள்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதற்காக ஜனங்களை வேண்டிக் கொள்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதோடு கூட அதை கேட்கிறதான ஜனங்களாகிய நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய சத்திய வேதத்தின் மூலமாக இதை அறிந்து கொண்டதான ஜனங்களாகிய நாம் ஒவ்வொருவரும் தேவனை நோக்கி நாம் தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனை இருக்க வேண்டும். தேவனுக்கு பயப்படுகிறதான தேவ பயத்தோடு கூட நாம் இந்த நேரத்திலும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது, தேவனை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பொழுது தேவன் அந்த அசைவில்லாத ராஜ்யத்திலே நமக்கும் ஒரு பங்கை கொடுக்க சித்தமுடையவராக காணப்படுகிறார். எனவே கர்த்தருடைய சமூகத்திலே காணப்படுதான ஒவ்வொருவரும் தேவனுக்கு பயப்படுதான பயத்தோடு கூட தேவனை நோக்கி முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு என் தேவனே என்னுடைய பாவங்களுக்காக நீர் அடிக்கப்பட்டீர் என்பதை குறித்து ஒவ்வொருவரும் அறிந்து தங்களுடைய சரீரத்தில் இனிமேலும் பாவங்கள் செய்கிறவர்களாக காணப்படாமல் பாவங்களை முற்றிலுமாக வெறுத்து தேவனுக்கென்று பிழைக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். என்னுடைய சரீரத்தில் நான் செய்ததான பாவங்களுக்காக அல்லவோ என்னுடைய தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய JESUS CHRIST இந்த உலகத்தில் வந்து தம்முடைய சரீரத்தையே ஜனங்களுக்காக ஒப்பு கொடுத்தாரே, அவர் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தாரே, அவரே தம்மையே ஒப்பு கொடுத்திருக்க அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டுமானால் நான் என்னை எவ்வளவாக ஒப்பு கொடுக்க வேண்டும், என்னை எவ்வளவாக என்னுடைய தேவனாகிய கர்த்தரிடமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமாக நான் என்னை எவ்வளவாக ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தன்னை தான் சிந்தித்து அறிந்து கொண்டு நாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொள்வோமே ஆனால் தேவன் எல்லாவற்றையும் நமக்கு தர சித்தமுடையவராக காணப்படுகிறார். எனவே கர்த்தருடைய சமூகத்திலே காணப்படுதான ஜனங்களாகிய நாம் யாவரும் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசித்து தேவனுடைய கிருபையை பற்றிக்கொள்ள தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக காணப்படுவோம். இன்னும் நமக்காக மாத்திரமல்ல, தேவனுடைய சபைக்காகவும் நம்முடைய ஆத்மீய அப்பா அவர்களுக்காகவும் கூட ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி ஜெபம் பண்ணும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நமக்கு அந்த அசைவில்லாதான ராஜ்யத்தை நமக்கு தந்து தேவனுடைய ராஜ்யத்திலே முடிவிலே இந்த உலகமே அழிந்து போனாலும் கூட தேவன் தம்முடைய ஜனங்களுக்காக அந்த உலகத்தின் தோற்றத்திற்கு முன்னதாகவே ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறதான அந்த ராஜ்யத்திலே நம்மை கொண்டு சேர்ப்பார். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். பரலோகத்தின் தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. பரலோகத்திலிருந்து இந்த உலகத்தில் வந்து அடியார்களுக்காக ஜீவன் கொடுத்த தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவருமாக பரமபிதாவே உம்முடைய பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்கும்படியாக தேவர் சித்தம் கொண்டு எங்கள் பிதாவே நீர் ஆண்டவரே உம்முடைய சத்திய சபையின் மூலமாக நீர் அதிகமாய் கிரியை செய்து வருகிற உம்முடைய அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் இந்த இரவு நேரத்திலும் அடியார்கள் உம்முடைய ராஜ்யத்திற்காக உம்முடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறதான அந்த பாக்கியத்திற்காக உம்மை நோக்கி வேண்டல் விண்ணப்பங்களை ஏறெடுக்க தேவரீர் கிருபை செய்த அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. இன்னும் ஆண்டவரே உம்முடைய ஜனங்கள் உம்மை நோக்கி ரட்சிப்புக்காக விடுதலைக்காக பரமபிதாவே பரிசுத்தமாகுதலுக்காக உம்முடைய கிருபைகளுக்காக வேண்டல் செய்தான ஒவ்வொருடைய விண்ணப்பத்திற்கும் வேண்டுதலுக்கும் அதிகமான ஆசீர்வாத நன்மைகளை தேவரீர் தாமே கட்டளையிடும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. இந்த இரவு நேரத்திலும் இம்மட்டாக அடியார்களை கூட இருந்து பாதுகாத்த தேவரீரை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. இன்னும் ஆண்டவரே எங்கள் தாவே இந்த இரவு முழுவதிலும் பாதுகாத்து எங்கள் தாவே அதிகாலை அடியார் ஒவ்வொருவரும் சந்தோஷமோடு மனமகிழ்ச்சியோடு கண்டு களிகூற தேவரீர் தாமே கிருபை செய்துள்ளபடியாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. அன்புள்ள ஆண்டவரே உம்முடைய திருச்சமூகத்தை நோக்கி கடந்தான பிரயாணத்திலே உம்முடைய ஜனங்களோடு கூட இருந்து பாதுகாத்த அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. உம்முடைய சமூகத்தை விட்டு கடந்து போயிருந்தான பிரயாணத்திலும் கூட இருந்து பாதுகாக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. இன்னும் தங்கள் தங்கள் வீடிலிருந்து உம்மை ஆராதித்தான ஜனங்களையும் கூட எங்கள் தாவே உம்முடைய சட்டை நிழலில் வைத்து நீர் பாதுகாக்க முடியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. இரவின் பயங்கரத்திற்கும் ஆண்டவரே எங்கள் தாவே உம்முடைய ஜனங்களை நீர் பாதுகாத்து வழிநடத்த முடியாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே.
எங்கள் தேவனை ஸ்தோத்திரம். உம்முடைய ஜனங்கள் ரட்சிப்பையும் விடுதலையும் சொந்தமாக்கி கொண்டு இந்த உலகத்திலே பாரங்கள் கவலைகள் நீங்கினவர்களாக உம்முடைய ராஜ்யத்தையே சிந்திக்கிறவர்களாக தியானிக்கிறவர்களாய் காணப்பட தேவரீர் தாமே கிருபை செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உம்முடைய சபையார் ஒவ்வொருவரையும் தேவரீர் பெயர் பேராக தனித்தனியாக சந்தித்து ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உம்முடைய சபைக்கு தேவையான எல்லாவற்றையும் நீர் கட்டளையிடும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. கடன் பாரங்கள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் வந்து உம்முடைய சபைக்கு நல்ல ஒரு விடுதலை கொடுக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் அன்பின் தேவனை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் அப்பா பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஊழியத்தையும் கூட தேவரீர் கண்ணோக்கி பார்க்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. சுகவீனத்தோடு பலவீனத்தோடு காணப்படுதான உம்முடைய ஊழியக்காரர்களாக அடியார்களையும் கூட நீர் கண்ணோக்கி பார்த்து எங்கள் பிதாவே நல்ல சுகத்தையும் சரீர சுகத்தையும் பலத்தையும் நீர் கட்டளையிடும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. இன்னும் எங்கள் தேவனே எல்லாவற்றிற்கும் மேலாக உம்முடைய ஜனங்களுக்கென்றும் உம்முடைய சபைக்கென்றும் ஆண்டவரே உம்முடைய ஊழியக்காரர்களாக அடியார்களுக்கென்றும் பாடுபட்டு பிரயாசப்படான எங்கள் ஆத்ம கூட நீர் அதிகமாய் கண்ணோக்கி பார்க்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. அவர்களையும் நீர் அதிகமாக பலப்படுத்தி பலத்தினால் இடைக்கட்ட முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உம்முடைய திருவருகை மட்டும் அடியார்களுக்கென்று தந்தருளும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனை ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அடியார்கள் கேட்டதோ மிகவும் சுருக்க ஆண்டவரே, அடியார்கள் கேட்டதும் கேட்க தெரியாதமான ஆசீர்வாத நன்மைகள் நிறைக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எல்லாவற்றையும் அடியார்கள் உம்முடைய திருப்பாதங்களில் படைக்கிறோம் பரமபிதாவே. தேவரீர் தாமே ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்தருளும். அடியார் யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு பரமபிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம்ம அனைவரோடும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.